இரவினில் ராகங்கள் பூப்பதில் ஆச்சரியமில்லை, அதன் சாரலில் நீ என் வானில் நிலவாவதும் புதிதில்லை. துளியிட்ட மழையில் துளிர்விட்டது என் மனம், மனம் தொட்ட பாட்டினிலே மகிழ்வெனவே வாராயோ. சுவைகள் ஆறு என்று யார் சொன்னது? உன் இதழ் சுவைத்த நேரத்தில் உணர்ந்தேன் உலகின் ஏழாவது சுவையை. நம் மனதிற்குள் மருந்தால் தீர்க்க முடியாததையும் நம்மை மகிழ்விக்கும் சிறு வார்த்தைகள் தீர்த்து விடுகின்றன. தொலைந்து போன வார்த்தைகளை தேடி கனவில் கால் பதிக்கிறேன். கொஞ்சம் பொறுத்துக்கொள், இதோ வந்துவிடுகிறேன் கவிதையை தேடி ஒரு பயணத்தில். தாலாட்டை அவ்வப்போது ஞாபகப்படுத்தி தவழ்ந்து செல்கிறது தலைவருடி தேகம் தீண்டி தென்பொதிகை தென்றல் காற்று. நீ என்னை விட்டு வெகு தூரம் செல்ல செல்ல உந்தன் நினைவுகள் என்னை நெருங்கி வருகின்றதே, இதுதான் அன்பின் நெருக்கமோ? உன்னை ஒவ்வொரு நொடியும் தேடுகிறேன் என்பதைச் சொல்ல உன்னிடம் ஒரு நொடி கிடைக்குமா? இந்த மனம் அவனுக்காகவே படைக்கப்பட்டது போல, அதனால்தான் அவனிடத்திலேயே எப்போதும் இருக்க ஏங்குகிறது. உன் ஒப்பனைகளின் ராணியாக ஒய்யாரமாய் உட்கார்ந்து கொள்கிறது அந்த நெற்றி பொட்டு. அலங்காரமும் அகங்காரமும் இல்லாத உன் அழகு என்னை அசரத்தான் செய்கிறது. மேகம் வரின் தூறல் உண்டு, காதல் வரின் கனாக்கள் உண்டு. தென்றலின் தடாகத்தில் தனியாய் பூத்த பூ ஒன்று புன்னகை வாசம் கொண்டதோ வண்ணக் கனவு போலவே. முதலில் நினைத்த வார்த்தை மறந்து போக இரண்டாம் வார்த்தை நினைக்கும் முன்னே உன் புன்னகை என்னை முழுவதும் நிறைத்ததென்ன? பெண்ணே, உன்னை விட எதுவும் சுவாரஸ்யமான கவிதை புத்தகம் எதுவும் இல்லை. உன்னை படிக்க படிக்க ஆவல் தூண்டுகிறாய். எத்தனை வளைவுகளோ அத்தனை சுகங்கள் உன்னிடத்தில். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.